ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான லஞ்ச் கோம்போ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி ரசம், ஒயிட் ரைஸ் அண்ட் கீரை பொரியலுங்க. என்னடா இது ஸ்பெஷலான லஞ்சுன்னு சொல்லி இவங்க வந்து தக்காளி ரசம் யாருக்கு தான் தெரியாதுன்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. நாம் பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய டைம் நம்மளால் வந்து சமைக்க முடியறதில்ல. அதாவது சில விஷயத்துக்காக வெளியில் போவோம், அதுக்கப்புறம் ஹோட்டலில் சாப்பிட வேண்டியது வரும். ஒரு சில ஹோட்டலில் மட்டும்தான் நல்லாயிருக்கும். பட் ஒரு சில ஹோட்டலில் ரசம் கூட வாயில் வைக்க முடியாது. ஸோ அந்த ரசம் பார்த்திங்கன்னா ரசித்து செஞ்சால் நாம் எப்படி டேஸ்ட்டாக செய்யணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். ஒரு குக்கர் எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு கிளாஸ் அளவு துவரம் பருப்பு நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணி இதில் குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் அண்ட் ஆயில் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு 3 விசில் மட்டும் வரட்டும். அதுக்குள்ளார நமக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும். ஸோ ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஊற போட்டுடுங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து ஜீரகம், 2 ஸ்பூன் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகு, அவங்கவுங்க தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணி இதில் வந்து கொஞ்சம் கறி லீவ்ஸு அண்டு ஜீரகம் இதெல்லாம் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. ஸோ இப்போ வந்து நான் ஒரு 4 பெரிய தக்காளி வந்து இந்த மாதிரி கையால் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன தெரியணும்னா, அதாவது வந்து தக்காளியை வந்து கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணக்கூடாது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அப்படியே ஆட் பண்ணிக்கிங்க. தக்காளியை வந்து தனியாக கட் பண்ணி நம்ம கையால் மசி தாங்க ஆட் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த புளியை நம்ம ஊற போட்டுருக்கோம்ல, அதுவும் வந்து நல்லா கரைச்சி அந்த தக்காளியோட மசியலும் இந்த புளியோட அந்த சாரும் சேர்த்து ரெண்டுமே நல்லா வந்து நம்ம கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த தக்காளியோட அந்த பல்ப்பு அதில் இருந்தால் தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா இன்றைக்கி மணத்தக்காளி பொரியல் நான் வந்து செய்ய போகிறேங்க. இந்த ரசம் காம்பினேஷனுக்கு மணத்தக்காளி பொரியல் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மணத்தக்காளி கீரை பொரியல் பார்த்திங்கன்னா ரொம்பவே கூலிங்கு. ஸோ அதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா ஃபஸ்ட்டு கீரையை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணோன்னா இதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே வந்து கம்மியாகிடும், குறைஞ்சிடும். ஸோ அதனால் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க தனியாக. ஸோ ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயத்தில் தான் இதை வந்து வதக்க போகிறேன். எப்போவும் வந்து நீங்கள் மணத்தக்காளி கீரை பொரியல், எந்த கீரை பொரியல் அல்லது பொரியல் செஞ்சாலும் வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்க, அது ரொம்பவும் நல்லதுங்க. ஸோ சீசன் அப்போல் பார்த்திங்கன்னா விலை கம்மியாக இருந்ததுன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே வந்து சீசன் இல்லை விலை அதிகமாக இருக்குன்னா பெரிய வெங்காயம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றும் இல்லைங்க. அவங்க தேவைக்கிறப்ப அவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பார்த்திங்கன்னா ஒரு கையளவு வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதில் வந்து ஒரே ஒரு மிளகா, அதுவும் வந்து விதை வந்து உள்ளார விதை வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் வந்து வதங்கி வரட்டும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்ச அந்த கீரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ பருப்பு வந்து வெந்தாச்சு. ஸோ அதை நாமளும் அந்த பருப்பு ரசத்துக்கு தேவையான பொடியும் அரைச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து தனியாக வந்து அந்த புளி கரைசல், அதுக்கப்புறம் வந்து தக்காளியும் நம்ம வந்து மசிஞ்சு எடுத்துட்டோங்க. இப்போ இந்த சைட் பை சையாக கீரையும் வந்து தாளித்து விட்டுட்டோன்னா இது வேகிறதுக்கு நம்ம ரசம் செய்கிறதுக்கு ரெண்டுமா டைம் ப்ரிப்பரேஷன் கரெக்டாக இருக்குங்க. ஸோ அதை பார்த்துட்டு தான் நான் இந்த மாதிரி செய்வேன். ஸோ அது விசில் அடங்குற வரைக்கும் நம்ம இந்த கீரைக்கு நம்ம தாளிப்பு விட்டுட்டா இதுவும் வந்து வெந்து வந்துடும். அதுவும் வந்து விசில் எடுத்து நம்ம அதுக்கப்புறம் கடைஞ்சி புளி அந்த தக்காளி கூட ஆட் பண்ணி ரசம் வந்து செஞ்சிடலாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து தேவைக்கேற்ப சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எப்போவும் வந்து கீரை பொரியல் செஞ்சால் கீரையை வந்து அதாவது எந்த பிளேட் போட்டு மூடி வைக்கக்கூடாது நம்ம. ஸோ அது வந்து அதோட ஆவியில் போய் அந்த சத்துக்கள் எல்லாமே வெளியேறுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து ஓப்பனில் வச்சு தான் நம்ம வந்து எப்போவும் எந்த பொரியல் இருக்கட்டும் இது பண்ணணும், அதை வந்து செய்யணும். இப்போ வந்து இந்த கீரை பொரியலுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து இதில் வந்து தேங்காய், அதுக்கப்புறம் வந்து இந்த பருப்பும் இதில் ஆட் பண்ணுவேன்னா, ஸோ அப்போ பண்ணால் தான் இந்த கீரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம வந்து கொஞ்சம் அந்த கீரைக்கு தேவையான பருப்பு நான் வந்து தனியாக எடுத்துட்டேன். இப்போ நாம் வந்து நல்லா ஒரு பருப்பு கடையிறோம்ல, அதில் கடைஞ்சி நம்ம ஆல்ரெடி வந்து அந்த புளி கரைசல் தக்காளி இருக்குல்ல மசிஞ்சு வச்சோம்னா அதில் வந்து இந்த பருப்பு கடைசலும் சேர்த்தி நம்ம நல்லா இது மூணும் கலந்து வச்சிடணுங்க. கையால் நல்லா மசைஞ்சு விட்டால் தான் அந்த புளியோட டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும், ரசத்தோட டேஸ்ட்டு. இப்போ நம்ம வந்து ரசம் ஸ்டார்ட் பண்ணிடலாம் செய்கிறதுக்கு. ஸோ நான் வந்து வேறு பாத்திரம்லாம் எடுக்கலைங்க, இதுலேயே நான் வந்து தாளித்து விட்டுடுவேன். ஏன்னா நம்ம வந்து சர்வ் பண்ணும்போது சாப்பிட போகும்போது ஒரு பவுலில் தானே கழட்டி வைக்கிறோம். ஸோ அதனால் ரொம்ப வந்து வெசல்ஸும் வந்து யூஸ் போட தேவணும்னு சொல்லி தேவையில்லாதது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. 2 வர மிளகா, உங்களுக்கு தேவையான அளவு வரக மிளகா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கறி லீவ்ஸு ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். அது எதுக்குன்னா டேஸ்ட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து அரைச்சோம்ல அந்த மிளகு, அதுக்கப்புறம் ஜீரகம், அதெல்லாம் சேர்த்து நல்லா ரொம்ப வந்து நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இது இல்லைன்னா வந்து தீஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரசம் வந்து கசப்பாக ஆகிடும். ஸோ 2 இது பண்ணி படுத்தினால போதும். அதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்ச அந்த தக்காளி, புளி, பருப்பு எல்லாமே இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாங்க. ஸோ இது இப்போது நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து புளிப்பு, உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நீங்கள் டெஸ்ட் பண்ணிக்கோங்க, பார்த்துக்குங்க நீங்கள். இதில் லாஸ்ட்டில் வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணணும். இந்த ரசத்தில் பார்த்திங்கன்னா மற்றவங்க வந்து நிறையா பேர் வந்து நான் பார்த்துருக்கேன், அவங்க எல்லாம் கொதிக்க விடுவாங்க. பட் கொதிக்க விடக்கூடாது. அந்த கொதிக்க வச்சோன்னா அந்த ரசத்தோட டேஸ்ட்டு எல்லாமே வெளியேறுங்க. நான் எப்போவும் ரசம் வந்து ட்ரெடிஷனாக அந்த காலத்தில் இந்த காலம் வரைக்கும் 23 வருஷமாக இப்படி தாங்க செய்வேன் நான். ஸோ இப்போ வந்து எனக்கு கொஞ்சம் புளிப்பு இருந்தது. ஸோ இன்னும் கொஞ்சம் அரை கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்து உப்பு ஆட் பண்ணிட்டேன். இதில் வந்து நான் எல்ஜி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுறது. ஸோ அது கொஞ்சம் வந்து டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். ரசம் நல்லா பெருங்காயம் இல்லாமலையா எப்பவும் வந்து பெருங்காயம் ஆட் பண்ணி ரசம் பண்ணுங்க, சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ஸோ இப்போ நம்ம கலந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு 5 மினிட்லேருந்து 7 மினிட்குள்ளார இதில் வந்து நல்லா வந்து கொதி வந்துடும். இதில் கொதி வந்துடுச்சுன்னா ஒரு கொதி வந்த உடனே நம்ம இறக்கிடலாம், போதும்.
ஸோ இப்போ தேவையான அளவு கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ராவே நீங்கள் வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ கொத்தமல்லி சீசனபிள் என்னென்ன வெஜிடபிள் இருக்கோ அதெல்லாம் நிறைய இந்த டைமில் எடுத்துக்கணுங்க. இந்த கொத்தமல்லி தலையெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரசத்தில் வந்து நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். சைட் பை சைடாக பார்த்திங்கன்னா நம்மளோட கீரையும் நல்லா வந்து வெந்து சுண்டிடுச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நான் தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் எப்போ செஞ்சாலும் நான் கீரை செஞ்சாலும் பருப்பு அண்டு தேங்காய் ரெண்டுமே போட்டு தான் செய்வேன். அதுதான் ரொம்பவே நல்லாயிருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ ஒரு 2 நிமிஷம் வந்து இதுவும் வச்சு நல்லா கலந்துட்டு கீரையும் நம்ம வந்து எடுக்கிடலாம். அவ்வளோதான். சூப்பராக வந்து கீரையும் இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு, ரசமும் ரெடி ஆகிடுச்சிங்க. நிறைய பேர் பார்க்கலாம் இவங்க என்ன கீரை வீடியோ, அதாவது ரசம் வீடியோ இதெல்லாம் போட்டிருக்காங்கன்னு சொல்லி. இன்றைக்கி இருக்கிற வீடியோஸ் எல்லாம் நிறையா பார்த்துருக்கேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறாங்க. ரசம் எல்லாம் கொதிக்க விடுறாங்க, தக்காளியெல்லாம் அப்படியே போட்டுடுறாங்க. பட் அதெல்லாம் டேஸ்ட் இருக்கா என்னன்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஒவ்வொருத்தவங்களோட டேஸ்ட்டு ஒவ்வொரு விட மாதிரி. ஸோ என்னோடய டேஸ்ட்டு எனக்கு என்னோடய டேஸ்ட்டு தான் பெருசுங்க. நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ரசம். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நியூ மெத்தடெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம பாரம்பரியமாக நம்மளோட அம்மாக்கள், நம்ம பாட்டி வகைராக்கள் அவங்க எல்லாம் எப்படி ட்ரெடிஷ்னலாக பாரம்பரியமாக செய்கிறாங்களோ அதே மெத்தடில் தாங்க செஞ்சுருக்கேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே முடிஞ்சிச்சு வேலை. ஸோ இப்போ வந்து சாதம் மட்டும் வடிக்கிறது வச்சுருக்கேங்க. இருந்த வெசல்ஸ் எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேங்க. அப்பப்போ அப்பப்போ நான் க்ளீன் பண்ணாதான் எனக்கு வந்து டென்ஷன் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா அடுப்பு கட்டை நான் வந்து கிச்சனுக்குள்ளார வந்தேன்னா அப்படி இப்படி இருந்துச்சுன்னா எனக்கு டென்ஷனாக தான் இருக்குங்க. ஸோ இப்போ சூப்பராக நம்மளோட சாதம் இப்போ கழுவுன பாத்திரம் எல்லாமே வந்து பால்கனியில் நல்லா வெயில் வருங்க. வெயில் வர டைம்லேயே நம்ம வந்து எடுத்து காய வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து நான் இப்போ சர்வ் பண்ண போகிறேன். ஸோ வெள்ளை சாப்பாடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுட சுட கம கமன்னு நல்லா சூப்பரான டேஸ்ட்டான பாரம்பரியமான ரசம், அதுக்கப்புறம் வந்து கீரை பொரியலுங்க. சைட் டிஷ்க்கு பார்த்திங்கன்னா நான் முட்டையும் வந்து அவருக்கு ஆம்லேட் போட்டு கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கீரை பொரியல். ஸோ சூப்பராக ரெடி ஆகி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் செஞ்ச இந்த லஞ்ச் கோம்போ மெனு உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கா? ஸோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் சிம்பலை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் இன்பாக்ஸ்க்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.